நான் பெரியார் உடைய அந்த வழியில கடவுள் இல்லவே இல்லை என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனுஷனாய் காணப்பட்டேன். ஏனென்றால் நான் பிறந்து மூணே மாதத்திலே என்னுடைய தகப்பனார் இறந்து விட்டார். என்னுடைய தாயாரும் நானும் மாத்திரமே சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்தோம். அப்ப சின்ன வயசுல இருந்து எனக்குள்ள ஒரு விரக்தி, எனக்குள்ள ஒரு வேதனை, கடவுள் இருந்தால் ஏன் எங்களை கஷ்டப்படுத்துகிறார், கடவுள் இருந்தால் ஏன் தகப்பனை இறந்து போகணும், நான் என் தாயை மட்டும் கஷ்டப்பட என்று சொல்லி சின்ன வயதிலிருந்தே கடவுள் இல்லை, கடவுள் இல்லை என்று சொல்லி ஒரு வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனுஷனாய் காணப்பட்டேன். வேதம் சொல்லுகிறது, தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லுகிறான் என்று சொல்லி சங்கீதத்தில் சொல்லப்படுகிறது. அதே போல தேவன் இல்லை என்று ஒரு மதிகேடனை போல் வாழ்ந்து கொண்டிருந்தேன். இந்த சூழ்நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருடத்துல எனக்கு திருமணமானது. திருமணமான அந்த வேளையிலிருந்து என்னுடைய மனைவிக்கு தீராத ஒரு வயிற்று வலி, பயங்கரமான வயிற்று வலி. நீங்க நினைக்கலாம் வயிற்று வலி தானே, அது ஒரு பிரச்சனையான்னு சொல்லுவாங்க. பழமொழி சொல்லுவாங்க, தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தாதான் தெரியும், அந்தந்த வே வலி வேதனை வரும்போது தெரியும்.
வலிக்க தான் செய்யும். புடி, கொஞ்சம் புடி வரேன்.
இந்த வயல வயிற்று வலி சாதாரணம் அல்ல. இந்த வயிற்று வலியினாலே அநேகர் தற்கொலை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள்.
நான் என்ன பண்ணேன்?
அநேகர் இந்த வேதனையில ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள். அவ்விதமான தீராத வயிற்று வலி எப்படின்னா, காலையில நான் வேலைக்கு போகும்போது வயிற்று வலியோடு பார்த்துட்டு போவேன் மனைவியை. வேலையை முடிச்சுட்டு ஆயிட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்து அதே வயிற்று வலியில துடித்து கொண்டு இருப்பான்.
அந்த ஹரிகிருஷ்ணன் சொல்லிட்டு ஒரு படம் வச்சுன்னு வராரு தானே?
பயங்கரமான நிம்மதி இல்லை, வீட்டுக்கு வந்தா சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, ஒரே கண்ணீர், ஒரே கவலை, ஒரே கஷ்டம்.
படம் சூப்பராக இருக்கும். வயிற்று வலி கேளு.
சரி, வயிற்று வலிக்கு ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தோம். ஆறு ஊசி போட்டு குளுக்கோஸ் போட்டு என்னெல்லாம் பண்ணாரு, ஒன்றும் ஆகலை.
உனக்குன்னே எடுக்கிற மாதிரி இருக்குது மெசேஜ்.
சில பேர் சொன்னாங்க, இது வந்து வயிற்று வலி மந்திரவாதிட்ட போய் தாயத்து போட்டால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
உனக்காக கர்த்தர் பேசுகிறாரு.
அதுக்காக நாங்கள் வந்தவாசிக்கு போய் மந்திரவாதிட்ட தாயத்து போட்டோம். ஏன்னா வந்தவாசியுடைய மாமியார் ஊர், அங்கே இருக்கிற பெரிய மந்திரவாதிகிட்ட போய் பார்த்து தாயத்தெல்லாம் போட்டுட்டு வந்தோம். ஆனாலும் சுகமாகவில்லை. அப்புறம் சொன்னாங்க, இது சாதாரணதாக இருக்காது, ஒரு பிசாசு பிடிச்சிருக்கோம், ஆகினால குறி சொல்றவங்கிட்ட போகலாம், சாமியார்கிட்ட போகலான்னு சொன்னாங்க.
அவங்க தானே பாடுறாங்க, நம்மளால முடியாது. மூச்சு வாங்கும். நடக்கிறதுக்கே நாடி இல்லாத நடந்துன்னு வராங்க.
நாங்களும் அங்கே போய் எவ்வளோ செலவு பண்ணோம். சென்னையில் பெரம்பூர் ஒரு இடம் இருக்கு, அங்கே ஒரு கோயிலில் வாரத்துக்கு மூணு நாள் பெண் உருவத்தில் குறி சொல்லுவாங்க, மூணு நாள் ஆண் உருவத்தில் குறி சொல்லுவாங்க.
நீங்க குடிக்காதனாலும் இப்போ வெயிலுக்கு அப்படிதான் வெயில்.
ஒரு அரவாணி அங்கே குறி சொல்லியிருந்தாங்க. அவங்கூட போய் செலவு பண்ணோம். எவ்வளோ செலவு பண்ணாங்க, எலுமிச்சம்பழம் மந்திரிச்சு கொடுத்தாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க. ஆனால் சற்றாயிலும் குணமாகவில்லை.
இப்போ அம்மா கிட்ட கொடுத்தா அம்மா குடிக்க மாட்டாங்க தண்ணி.
நாங்கள் பைபிளை வாசிக்கிறோம், பன்னிரெண்டு வருட பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஒருத்தர் இருந்தாங்க. அவர் தன் சொத்தை விற்று எவ்வளவு செலவு பண்ணாலும் சற்றாயிலும் குணமடையவில்லை. அநேக வைத்தியரால் வ-, வருத்தப்படுத்தப்பட்டார்கள் பார்க்கிறோம். அதே போல ஒவ்வொரு நாளும் வேதனை அதிகமானது தவிர வேதனை குறைந்தபாடு இல்லை. இந்த சூழ்நிலை முதல் கர்ப்பம் தரித்து அது அபார்ஷன் ஆகிவிட்டது. எல்லாம் சொன்னாங்க, இது வந்து மேல இருக்கிற பேய் வந்து குழந்தைய முழுங்கிடுச்சுன்னு சொன்னாங்க. என்ன செய்யலாம்னு சொல்லி நாங்க எங்கெங்க சென்றோம். அநேகர் சொன்னாங்க அங்க போ இங்க போனாங்க.
நான் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன், எதை சாப்பிட்டா பித்தம் தீர் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு நானும் போகாத இடங்களில் அநேக இடங்களில் போய் சென்று பணத்தை செலவழித்து சற்றாயிலும் குணமாகவில்லை. வீட்டு பக்கத்துல ஒரு மந்திர சாமியார் இருந்தார். அது மந்திரம் செய்வார், சூனியம் எல்லாம் செய்வார். அவர்கிட்ட போனோம்னா அவர் சொன்னாரு, இது சாதாரணதல்ல, இதுனா செய்யுங்க, இருபத்தி ஒரு நாள் நீங்க தலை முழுக்க இருக்கணும், முழுக்க இருந்து அதுக்கப்புறம் பேய் ஓட்டுனதை ஓட்ட முடியும்னு சொல்லி காலையில தூங்கி எழுந்தோடனே தண்ணி ஊற்றி ஈர துணியோட போய் கோயிலை சுத்திட்டு வருவோம். சாயந்தரம் அதே போல ஈர துணியோட போய் கோயிலை சுத்திட்டு வருவோம். கவச்ச சாப்பிடக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, பொட்டை வைக்கக்கூடாது, வளையல் போடக்கூடாது, பாய் படுக்கக்கூடாது, இதெல்லாம் கண்டிஷன் போட்டு ஏறக்குறைய இருபத்தி ஒரு நாள் நாங்கள் அந்த விரதம் இருந்து இருபத்தோரு நாள் கழிச்சு அவர்கிட்ட போய் திரும்ப போய் அது வைத்தியம் பார்க்கும்போது அவர் வேப்பல் அடிச்சா அது பண்ணா இது பண்ணாரு, அவர் என்ன பண்ணாலும் இது சரியாகலை, இது வல்லமையா இருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார்.
அவ்வளோ மட்டும் எடுக்கணும். சாட்சி சொல்கிற வீடியோ போடலாம். அது ஊழியம்னா ஃபுல்லாக ஒரு ஷார்ட்டிங் போட்டுற வேண்டியதான்.
ஆனாலும் வயிற்று வலி தீர்ந்தபடியில ஒவ்வொரு நாள் நாளுக்கு நாள் அதிகமானது, எங்கள் கண்ணீரும் அதிகமானது, செலவான கடன் அதிகமானது, பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளும் வீட்டில் ஏண்டா உயிர் வாழ்கிறோம் என்ற சூழ்நிலையை நாங்கள் காணப்பட்டோம். ஒரு சாமியார் நம்ம வீட்டுக்கு வந்து நாங்கள் பூஜை வைக்கிறோம் சரியா போயிடுன்னு சொன்னாங்க. அவனை நம்பி வீட்டில் வந்து பூஜை சாமான்லாம் கொடுத்தாங்க. பூஜை வச்சு அவங்க ஒரு திருநூறு மந்திரிச்சு கொடுத்தாங்க. வயிற்று வலி வரும்போது இந்த திருநூறை வயிற்றுல தடவுங்க சரியா போகும்னு சொன்னாங்க. நாங்களும் அதை நம்பி வயிற்று வலி வரும்போதெல்லாம் திருநூறை வயிற்றுல வைப்போம், வயிற்று வலி காணாமல் போயிடும். ஆனால் போன திருப்பி ரெண்டு மணி நேரம் கழிச்சு திருப்பி வயிற்று வலி வந்துடும். திருப்பி விபூதி வைப்போம், காணாமல் போகும், திருப்பி வரும். இது என்னப்பா மாயமா இருக்கு என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் இது ஒரு விடுதலை கிடைக்க முடியாத சூழ்நிலை இருக்கும்போது தான் உடைய சகோதரத்தை சொன்னாங்க, சென்னையில மெரினா பீச்சில் ஒரு மீட்டிங் வைக்கிற கிறிஸ்தவ மீட்டிங் வைக்கிறாங்க, அங்கு உங்களுடைய மனைவி அழைச்சிட்டு போனா அங்கு தேவன் பரிபூர்ண சுகம் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் எல்லாம் பேசுனேன், நாங்கள் பார்க்காத கோயிலா, நாங்கள் போகாத மந்திரியா, பார்க்காத ஹாஸ்பிட்டலா, எங்க போனா சுகமாகல, இங்க போய் தானா சுகமாக போகுது என்று ஏளனமா சொன்னார். ஆனா அவங்க சொன்னா நம்பிக்கை சொன்னாங்க, நீ ஒரு முறை அங்க போய் பார், அவன் ஆண்டு உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் சொன்னாங்க. சரி என்று சொல்லி அதை நம்பி நானும் என் மனைவியும் மூன்று நாள் கூட்டத்துக்கு அந்த போனோம். சென்னை மெரினா பீச்சில் இருக்கிற சிறுநி அரங்கத்தில் அப்பெல்லாம் மீட்டிங் வைப்பாங்க, அங்க போயிருந்தோம். முதல் நாள் போனோம், ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியல. ரெண்டு நாள் மூன்றாம் நாள் போனோம், அங்க ஊழியக்காரர் அருமையா ஜெபம் பண்ணாரு. அந்த வயிற்று வலி எங்க போச்சுன்னு தெரியல, அன்று போன வயிற்று வலி பின்பு காணவே இல்லை. அல்லேலூயா. நாங்க எவ்வளவோ செலவழிச்சு சுகமாகாத வயிற்று வலி, எவ்வளவோ பிரயாசப்பட்டு சுகமாகாத வயிற்று வலி, ஒரு ஐந்து பைசா செலவு இல்லாம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அற்புதமாய் அந்த வயிற்று வலி சுகமாக்கினார். தீராத வயிற்று வலியை அவர் தீர்த்து வைத்தார். அன்று நாங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை உறுதியை பற்றி கொண்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டுடைய ஆலயத்துக்கு போக ஆரம்பிச்சோம். ஆண்டவர் எங்களை ஆசீர்வதித்தார். நாங்கள் ஆண்டுடைய ஆலயத்துக்கு போகும்போது மிகுந்த எங்களுக்கு செலவு பண்ணி கடன் ஆனதாலே, வருமானம் அந்த அளவுக்கு இல்லாதனாலே ஒரு வறுமை தரித்திர சூழ்நிலை காணப்பட்டோம். நாங்கள் ஆண்டுடைய ஆலயத்துக்கு போன உடனே ஆண்டவர் எங்களுடைய வயிற்று வலியை தீர்த்தது மாத்திரமல்ல, எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வியாபாரத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். அதன் மூலியமாய் எங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்தது, எங்களுடைய வறுமை.